ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கங்குன் கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். பாத்தீங்களா, இன்னைக்கு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு கங்குன் கீரை. இங்க பாருங்க,
கிளி இருந்தால் கிளிக்கு போடலாம்.
கிளி எங்கட கிளி இருக்கு. எனக்கு இந்த கங்குன் கீரையை வாங்கினாலே எங்கட கிளி தான் ஞாபகத்துக்கு வரும். இது பாவம் செத்துட்டேன்னு. இங்கே பார்த்தீங்களா நண்பர்களே, நல்ல கங்குன் கீரை. இதுக்குள்ளேயும் ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களான்னு பார்க்குறேன் நண்பர்களே. ஆனால் இல்லை, பார்த்தீங்களா, கங்குன் கீரையில் எதுவும் வேண்டாம், அதில் கலந்தா கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதால வைக்க இல்லை. இதே மாதிரி பாருங்க, இந்த கங்குன் கீரை நல்லா இருக்கு. இங்கே இப்படி உடைச்சு இப்படி உடைக்கணும். இதை வந்து கிளிக்கு போட்டால் சாப்பிடு நண்பர்களே. இந்த தண்டை சில பேர் இதுக்குள்ள பூச்சி நிற்குமென்னு சொல்கிறவே என்ன, இந்த ஆக பெரிய தண்டு எடுக்கக்கூடாது.
ஆக தண்டு எடுக்கக்கூடாது.
நல்லா இருக்கும். இது சுகருக்கெல்லாம் நல்ல. சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கீங்களானே, சக்கரை வருத்தக்காரர், சக்கரை வியாதிக்காரர்லாம் கண்டிப்பாக இந்த கங்குன் கீரை வாங்கி சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லா. சரியா நண்பர்களே? பார்த்தீங்களா, இந்த மாதிரி துப்புரவாக்கி நான் சமைக்க போகிறேன். கங்குன் கீரையில கலப்படம் செய்யலாம், அதை ஏன்னா கண்டுபிடிச்சோம். இதே மணத்தக்காளி கீரை பாருங்க, அது வாங்கினாலும் நிறைய பொன்னாங்கண்ணி கீரையை உள்ளுக்கு கலந்துட்டு அப்படி இல்லையா முருங்கைக்கீரையில இந்த வேலை செய்வினோம். இந்த கங்குன் கீரையிலையும் முளைக்கீரையிலையும் அரைக்கீரையிலையும் மட்டும் செய்யலாது, அதெல்லாம் செய்யாம இருக்கிறோம். ஓகே நண்பர்களே, இந்த கங்குன் கீரையை துப்புரவாக்கி நாங்கள் சமைப்போமா? வைக்கிட்டா நீங்களாம் சமைச்சிட்டீங்களா? சாப்பாடெல்லாம் வாங்கிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏன் லைக் பண்றீங்க இல்லை, கூட லைக் பண்ணுங்க. அப்பா எனக்கு நல்லது சரி, அப்பா எல்லாரும் கூட இந்த வீடியோக்களை பார்ப்பினோம். அதெல்லாம் நீங்க லைக் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வைக்கிட்டா.